கிறிஸ்து இயேசுவுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போற Sathiya Vasanathin Sathiyangalல எந்த வசனத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, மார்க் எழுதின சுவிசேஷத்துல நான்காம் அதிகாரத்துல வசனங்கள் முப்பதிலிருந்து வாசிக்க கேட்போம். பின்னும் அவர் அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யத்தை எதற்கு ஒப்பிடுவோம்? அல்லது எந்த உவமையினாலே அதை திருஷ்டாந்தப்படுத்துவோம்? அது ஒரு கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. அது பூமியில் விதைக்கப்படும் போது பூமியில் உள்ள சகல விதைகளிலும் சிறிதாயிருக்கிறது. விதைக்கப்பட்ட பின்போ அது வளர்ந்து சகல பூண்டுகளிலும் பெரிதாகி ஆகாயத்து பறவைகள் வந்த அதனுடைய நிழலின் அதனுடைய நிழலின் கீழ் வந்தடையத்தக்க பெரிய கிளைகளை விடும் என்றார். இந்த வசனங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது முதல்ல நம்ம எதை ஒப்பிடுறாரு அப்படிங்கிறத யோசிக்கணும். அது தேவனுடைய ராஜ்யத்தை. அதுக்கடுத்து எதற்கு ஒப்பிடுகிறார் அப்படின்னு பார்க்கணும். அது கடுகு விதைக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது ரெண்டுலையும் இருந்து என்ன பலன் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். இது மூன்று விஷயங்கள் தான் இந்த ஓமையில சொல்லப்பட்டிருக்கு. இது சொல்லப்பட்டது, இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது இருந்தாலும் நமக்கு இதனால என்ன பலன் அப்படிங்கிறதை நம்ம பார்க்க போறோம். முதலாவது எது ஒப்பிடப்பட்டிருக்குன்னா தேவனுடைய ராஜ்யம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா உபதேசமுமே தேவனுடைய ராஜ்யத்தை பற்றி தான் இருக்குது. இந்த உலக பிரகாரமா எந்த விதமான விஷயத்தையும் அவர் என்ன பண்ணல, பிரசங்கம் பண்ணல. ஏன்னா அவர் கண்ணுக்கு நிரந்தரமானது மட்டும்தான் தெரியும். நிரந்தரமானவருக்கு நிரந்தரமானது மட்டும்தான் தெரியும். அதை பற்றி மட்டும்தான் அவர் பேசுவார். நிரந்தரமில்லாத இந்த மனுஷனுடைய புத்தி தான் என்ன பண்ணும், இந்த உலகத்தை பத்தியே பேசும், இந்த உலகத்தை பத்தியே ஜெபம் பண்ணும். ஆனா அவர் அப்படி இல்லை. நிரந்தரமானதை பற்றி தான் பேசுவார், நிரந்தரமான பற்றி தான் அவர் ஜெபம் பண்ணுவார், நிரந்தரமானதை பற்றி தான் அவர் உபதேசம் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது தேவனுடைய ராஜ்யத்தை நமக்கு எப்படி புரிய வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அவர் முயற்சிக்கிறாருங்கிறத விட அதற்காக அவர் மனிதனுடைய திராணிக்கு எப்படி புரிய வைக்கணும் அப்படின்ட்டு அவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அப்ப பார்க்கும்போது எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கலாம் அப்படின்னா, தேவனுடைய ராஜ்யம் பூமியில விதைக்கப்படும் பொழுது எப்படின்னா, ராஜ்யத்துக்குரிய பிரசங்கம் எப்ப ஆரம்பிக்குது? இயேசு கிறிஸ்து மூலமாக வருது. அது யோவான் ஸ்நானன் காலத்துல இருந்தே வந்து ஆரம்பிக்குது. ஆனா இயேசு கிறிஸ்து தான் வந்து என்ன பண்றாரு, முழுமையாக அந்த ராஜ்யத்துக்குரிய சுவிசேஷத்தை அவர் நம்ம கிட்ட ஒப்படைக்கிறார். அப்ப ஆரம்பிக்கும் போது சிறிதானதாக இருக்கலாம். விதை விதைக்கும் பொழுது, அதாவது அவருடைய அவர் அந்த வசனங்களை விதைக்கும் போது ரொம்ப ஒரு இடத்துல அப்போஸ்தலர்களுக்கு சீஷர்களுக்கு சொல்லப்பட்ட மாதிரி சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனா இன்று இரண்டாயிரம் வருஷங்களுக்கு அப்புறம் அந்த ராஜ்யம் எப்படி வளர்ந்து பெருகுது அப்படின்னா, இந்த உலகத்துல பெருகிறத மட்டும் அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுக்குள்ளேயும் அது பெருகும், மனிதனுக்கு விட்டு மற்ற மனிதர்களுக்குள்ளேயும் அது பெருகும். உள்ளும் புறமும் என்ன ஆகும்? தேவனுடைய ராஜ்யம் விருத்தி அடையும். அது எப்படி அப்படின்னா, அந்த கடுகு விதைன்னு சொல்லப்பட்டிருக்குல்ல, அவ அந்த நமக்கு புரியறதற்காக மஸ் கடுகு விதை மஸ்டர்ட் சீன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது அவங்க இடத்துல சொல்லப்படுற அந்த ஒரு விதை வந்து எப்படிப்பட்ட விதையா இருக்கும்னா, பார்க்க சின்னதா இருக்குமா, ஆனா அது வளர்ந்தோடனே பல மரங்களை தாண்டி அது பெருசாகுமா. இது என்னத்தை குறிப்பிடுது அப்படின்னா, அவருடைய ராஜ்யம் எப்படிப்பட்டது, விதைக்கப்படும் பொழுது சின்னதாக இருக்கும். அவரு எப்படி விதைக்கிறாருங்கிறத நல்லா யோசிக்கணும். இந்த உலகத்துல ராஜ்யத்தை கைப்பற்றணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? சண்டை போட்டு ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு ராஜாவோட சண்டை போட்டு போர் புரிஞ்சு அப்படிதான் என்ன பண்ணுவாங்க, கைப்பற்றுவாங்க. ஆனா தேவனுடைய ராஜ்யம் அப்படி இல்லை. போர் புரிந்து கைப்பற்றுவது கிடையாது, ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி கொள்வது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கிறிஸ்து உள்ளே நுழைந்து அவர் அவர்களை ஆதாயப்படுத்தி கொள்வதுதான் தேவனுடைய ராஜ்யம். அப்படி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கிறிஸ்து என்ன ஆப்புறாரு? ஆளுகை செய்ய போறார். அந்த ஆளுகை ஆரம்பத்துல அப்போஸ்தலர் மட்டும் இருக்கிற மாதிரி தெரியும். அவர் விதை, இயேசு கிறிஸ்துவானவர் விதைகளை வசனங்களை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போன மாதிரி இருக்கும். ஆனா இன்று பல பேருக்குள்ளேயும் அவருடைய வசனம் உபதேசமாக உள்ள இருந்து கிறிஸ்து ஆளுகை செய்யற அளவுக்கு அது வளர்ந்து நிற்கிறது. அதுதான் தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் இயேசு கிறிஸ்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்கு ஆளுகை செய்ய போகிறார் அப்படின்னா, வெளியில ஆளுகை செய்ய போறதை இங்கே குறிக்கல, நம் மனதிற்குள்ள ஆளுகை செய்ய போகிறார். வெளியில எப்ப ஆளுகை செய்ய போகிறார்னா அதற்கு ஒரு நேரம் வரும், அப்பொழுது அவர் ராஜாதி ராஜாவாக இருப்பார். புதிய எருசலேம் வரும் பொழுது அவர் எப்படி இருப்பாரு? ராஜா, அவரே அவர்களுக்கு கர்த்தராக இருப்பார், சூரியனாக இருப்பார், எல்லாமாக இருப்பார். அப்ப உண்மையிலேயே அவர் எப்படி வெளியரங்கமாக கர்த்தாதி கர்த்தராகவும் ராஜாதி ராஜாவாகவும் இருப்பார். அதற்கு முன்னாலேயே இந்த உலகத்துல அவருடைய ராஜ்யம் பெருகி எப்படி வருவது வளரும் அப்படின்னா, ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் அவர் என்ன பண்றாரு? ஆதாயப்படுத்தி கொள்வார். எவன் ஒருவன் அவன் மேல் அன்பாய் இருக்கிறானோ அவன் அவருடைய வசனத்தை கை கொள்ளுவான். அவன் வச அவருடைய வசனத்தை கை கொள்ளும் போது இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் அவர்கள் அவனுக்குள்ளேயே வாசம் பண்ணுவார்கள். அப்படி வாசம் பண்ணுவதுதான் தேவனுடைய ராஜ்யம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இயேசு கிறிஸ்துவானவர் ஆளுகை செய்வதுதான் என்னது? தேவனுடைய ராஜ்யம். அப்ப இந்த ராஜ்யத்தை பற்றி தான் அவர் என்ன சொல்றாரு? கடுகு விதைக்கு ஒப்பா இருக்குதுன்னு சொல்றாரு. இந்த உலகத்தில் உள்ள ராஜ்யங்கள்லாம் எப்படி இருக்கும்?
ஒவ்வொரு நாட்டுக்கு நாட்டுக்கும் இடையில இப்போ போர் புரிய நடக்குது இல்லையா? அப்படிதான் போர் நடந்து இன்னொரு நாட்டை கைப்பற்றுறாங்க. அப்படி கைப்பற்றத மக்கள் மக்களை கைப்பற்றுறாங்க, இடத்த கைப்பற்றுறாங்க. ஆனா அந்த மக்களுடைய மனசை அவங்களால ஜெயிக்கவே முடியாது. ஆனா நம் தேவன் இயேசு கிறிஸ்துவை என்ன எப்படி வச்சிருக்காரு? மக்களுடைய மனதை ஜெயிச்சு அவர்களை அவருக்கு அவருக்கு பக்கம் ஆதாயப்படுத்தி கொள்வதற்காக இந்த உபதேசத்தை கொண்டு வந்திருக்கிறார். அப்ப நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் மரணம் திரும்பி மறுரூபமாகி கிறிஸ்துவின் சாயலை எடுத்துக்கொண்டு அவருடைய ராஜ்யத்துக்குரியவர்களாக, அதாவது கிறிஸ்து நமக்குள் ஆளுகை செய் செய்யும் அளவுக்கு நாம் விட்டு கொடுக்கும் பொழுது அவருடைய ராஜ்யம் என்ன ஆகுது? பெருகுது. அந்த ராஜ்யத்துக்குரியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் சொல்லணும்னா இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுவாரு? தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம பார்க்கலாம், எல்லா ராஜ்யங்களும் நம்மளை விட்டு வெளியில தான் தெரியும். ஆனா உலக பிரகாரமா சொல்லப்படுற ராஜ்யத்துக்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, மனிதனுக்கு உள்ளே இருக்கிறது தேவனுடைய ராஜ்யம், மனிதனுக்கு வெளியிலே இருக்கிறது தான் உலக பிரகாரமான ராஜ்யம். அப்ப மனிதனுக்குள்ளே அவனுக்குள்ளே ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவருக்கு அவருடைய ராஜ்யமாக இருக்கிறது. அதனாலதான் அவர் சொல்றார், இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது. அப்ப அவர் சொல்லப்பட்ட ராஜ்யம் நமக்குள் இருக்கின்ற ராஜ்யத்தை சொல்கிறாரே ஒழிய வெளியில அரசாளுவதோ இல்ல நாடுகளை கைப்பற்றுவதோ கிடையாது. அதனாலதான் அது சிறிதாக தெரியும் ஆரம்பத்துல. ஆனா ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அது ஊடுருவி போய் பரிசுத்தாவின் மூலமாக சத்தியம் உபதேசிக்கப்பட்டு ஒவ்வொருவரையும் அவர் என்ன பண்றாரு? கிறிஸ்துவின் ஆளுகைக்குள்ள அவர்கள் வருகிறார்கள். அதுதான் என்னது? உண்மையிலேயே தேவனுடைய ராஜ்யம். அப்படி பெருகும்போது ஆகாயத்து பறவையும் வந்தடையத்தக்கதாக அப்படின்னா ஒவ்வொருவரும் கனி கொடுக்கத்தக்கதாக உள்ளும் புறமும் கண்டு மேய்ச்சலை கண்டடைவார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு ஓமையும் நம்ம நிதானிச்சு அதை புரிந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு சின்னதா இருக்குது அதனால பெருசா வந்தோன்னே இது சைஸை சொல்றாரு அப்படிங்கிறது கிடையாது. இங்க அவர் வந்து சைஸையோ இல்லை வந்து உலக பிரகாரமாக சொல்லப்படுற சபை கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இப்போ பெருசாக வந்துருச்சு, நிறைய பேர் வந்துட்டாங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கிறிஸ்து ஆளுகை செய்வது தான் அங்கே என்னது? தேவனுடைய ராஜ்யம். அப்படி ஆளுகை செய்வது ஒவ்வொரு மனதையும் அவர் என்ன பண்றாரு? அவர் அவருக்கு ஆதாயப்படுத்தி கொண்டு அவருக்குள் இருக்கிறதை இங்கே சொல்லப்படுது.
அதனால நாம் மட்டும் இல்லாமல் மற்றவர்களையும் இந்த அன்பான உறவிற்குள், இந்த ராஜ்யத்திற்குள் அவர்களை என்ன பண்ணணும், கூட்டிக் கொண்டு நாம் வர வேண்டும். அப்ப தேவனுடைய ராஜ்யம் பிரத்யட்சமாய் வராது, அது உங்களுக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொன்னதுதான் இது. நாம் வளர்ந்து நமக்குள்ளேயும் அந்த வெளிச்சம் காணப்பட்டு நாம் வளர்ந்து மற்றவர்களையும் நாம் வழிநடத்துவதற்கு ஏதுவாக தேவன் அவருடைய ஆவியை கொடுத்து, பரிசுத்த ஆவியை கொடுத்து கிறிஸ்துவின் மூலமாக நம்மை ரட்சித்து நம்மை வழி நடத்துகிறார். நம்ம அடுத்த சத்தியத்துல இன்னொரு சத்தியத்தை பார்ப்போம்.